வரல

நாமாவது பள்ளிக்கூடத்துக்கு போவோம் போட்டாரு என்ன அற்புதமான கேட்ச் என் பந்தை பிடித்த மஞ்சவரண கிளியே அசையாமல் அங்கேயே நெல் அருகில் வரைக்கும் தப்பா கட்டி நசிக்கிருச்சே எங்கிருந்தோ வந்து நீங்க பந்து அருமையா கேட்ச் பண்ண நீங்களா நல்லாவே பேட் பண்ணீங்க தேங்க் யூ மேடம் தேங்க் யூ ஆமா நீங்க நான் இந்த கிராமத்து ஸ்கூலுக்கு பிடி டீச்சரா வந்திருக்கேன் அப்படின்னா அப்படின்னா விளையாட்டு டீச்சர்ன்னு எல்லாம் சத்தம் டம்மா

எங்க போனா ஏய்யா ரஸ்மா இவர் ஓமுகன் ஆமாமா என்னைய சட்டை எல்லாம் நனைஞ்சிருக்கு காக்க ஏச்சம் பண்ணிருச்சு அதான் போய் கழுவிட்டு வந்த சட்டை காஞ்சதுக்கு அப்புறம் போட்டுக்கோ இல்லன்னா சளி புடிச்சுக்கோ நான் சின்னமாக்கு தோட்டத்தை எல்லாம் சுத்தி காட்டிட்டு வரேன் வாங்கம்மா போலாம்

இல்ல சார் வர்ற வழியில அவசரத்துல பேனாவை இங்க வச்சிரு சார் அவசரம்னா பேனாவை எங்க வேணாலும் வச்சிரறத எடுத்து பைல வைடா நோட் எற நோட் எற இல்ல தம்பி நான் ஆய் வாக்கிய நோட் எங்க என்னதானே கேட்டேன் அதுக்குள்ள ஏ அறுவாள உருவற நோட் தான் சார் நோட் தானா என்னடா மூதேவி நோட்டை கையில வைப்பாங்க பைல வைப்பாங்க அதனாலதான் உனக்கு பின் புத்தி வளர்ந்துகிட்டு இருக்குதே போடா போடா அப்ப நீங்க

இப்படி வச்சுக்கணும் வாய் டூ த்ரீ ஓகே டீச்சர் இதே மாதிரி பண்ணுறமா ஆ இப்படி இல்ல வேற எப்படி டீச்சர் நான் எடுக்கலாம்

சுத்திலேயே ஒழுங்க பரம்பரை தெரியாது முண்டோம் இதயத்துல என்னத்தை வரைஞ்ச இதை இப்படியே விட்டோம்னா விளையாட்டு விபரீதம் ஆயிடும் இதுக்கு உடனடியா ஒரு முடிவு கட்டும் உண்டு வரல தான் என் எதிர ஏண்டா பரிச்சயம் அதுவும் சைக்கிள போட்டுக்கிட்டு வயக்காட்டு பக்கம் சுத்திக்கிட்டு நாளைக்கு என்ன பரிசுன்னு தெரியுமா உனக்கு நாளைக்கு கலக்கு பரிசு சார் மூதே இன்னைக்கு தான் கலக்கு பரிசு நாளைக்கு பூகோளம் தெரியல அப்ப வந்து கேக்குற கிட்டவா கிட்டவா ஆமா என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே என்ன விஷயம் அது அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா அறிவு அறிவு நம்ம ஹெஸ்பாத்திரியா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க

இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் பகுப்புறையில ஏதாவது வச்சுக்கிட்ட பகுந்து நடக்கட்டா நடக்கட்டா அப்படிதான் என்ன இவன் அந்த பக்கம் பார்க்கறான் இந்த பக்கம் பார்க்கறான் முகம் சரியில்லை சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

ஆமா யார் இங்க அறிவழகன் சார் இதானா அது சரி உன் உயர் என்ன உயரம் உங்க ஒரு நாலஞ்சு கூட இருக்கும் சரி நான் கேக்குற கேள்விகளுக்கு தெரியும் தெரியாது என்பது சொல் பகலில் நட்சத்திரம் தெரியுமா தெரியாது சார் மகளில் ஆந்தைக்கு கண் தெரியுமா தெரியும் தெரியாது சார் ஆமைக்கு வேகமாக ஓட தெரியுமா சத்தியமா தெரியாது சார் பாத்தீங்களா சார் நீங்க எவ்வளவு கேள்வி கேட்டீங்க எல்லாத்துக்கும் தெரியாது தெரியாதுன்னு சொன்னானே தவிர ஒரு கேள்விக்காவது தெரியும் இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக நீங்க டிஸ்மிஸ் உண்மையிலே நீ அறிவுக்கு அழகந்தான் அறிவழகா நிறுத்தா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கிய உன் மேல உசிரிய வச்சிட்டு இருந்த விளையாட்டு டீச்சர் டிரான்ஸ்பர் ஆகி வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்கு மாதிரி இங்க அங்கேயும் தவிட்டு இருக்க டீச்சர் உங்களுக்கு எதோ கேன்சர் வந்து இந்த ஊரை விட்டு போறாங்க டீச்சர் போன கேசர் தெரியவேன் தமிழ் மாத்தியார் சொன்னார் டீச்சர் அது கேன்சர் இல்ல ஊர் விட்டு ஐயோ

Oh, <gasps>